natrinai padal. முல்லை கார்காலக் காதலி பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை தலைவன் தேர்ப்பாகன் கேட்பச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். இறையும் அருந் தொழில் முடித்தென். பொறை கண்போல் நீலம் சுனைதொறும் மலர் வீதர் வேங்கைய வியல் நெடும் புறவின் இம்மென் பறவை ஈண்டு கிளை இரீஇ நெடுந்தெரு அன்ன நிற்கொள் நெடுவழி இளையர் ஏகுவனர் பறிப்ப வளை எனக் காந்தள் வள் இதழ் கவிகுளம்பு அறுப்ப தோள் வலி யாப்ப ஈண்டு நம் வரவினைப் புள் அறிவுரி யினகொல்லோ தௌளிதின். காதல் கெழுமிய நலத்தல் ஏதில்? புதல்வர் காட்டிப் பொய்க்கும் திதலை அல்குல் தேம் மொழியாட்கே. நம்முடைய அரசனுஞ் செய்தற்கரிய போர்த் தொழிலை முற்றுவித்ததனாலே மலையிலுள்ள சுனைகள் தோறும் மாதர்கண்போலும் குவளைமலரா நிற்ப மலருதிர்ந்து பரவுகின்ற வேங்கை மரங்களையுடைய அகன்ற நெடிய காட்டின் கண்ணே இம்மென ஒலிக்கின்ற வண்டுகளின் நெருங்கிய கூட்டம் இரிந்தோடா நிற்ப சோணாட்டின்கணுள்ள நெடுந்தெரு என்னும் ஊர்போன்ற அழகு பொருந்திய நெடிய வழியிலே நம்முடைய வீரர் ஆங்காங்குத் தங்கிச் செல்லா நிற்ப வெண்காந்தளின் வளவிய இதழ்கள் சங்கு உடைந்து கிடந்தாற் போலக் கிடக்குமாறு குதிரையின் கவிந்த குளம்பு மிதித்து அறுக்கா நிற்ப தோள்களிலே வலி பிணித்து நின்றாற் போல மிக நெருங்கி வருகின்ற நம்முடைய வருகையை நம்பால் ஆசைமிக்க நலத்தையுடையளாய் யாது மில்லாத வேறொன்றனை தன் புதல்வனுக்குக் காட்டிப் பொய்மொழி கூறி ஆற்றுவித்து மகிழா நிற்கும் தித்தி பரந்த அல்குலையும் இனிய மொழியையுமுடைய நங் காதலிக்கு நிமித்தங் காட்டும் காக்கையாகிய புள்ளினங்கள் கரைந்து அறியும்படி தெரிவித்தனவோ இங்ஙனம் மகிழ்ந்திருப்பதற்கு வேறு காரணமில்லையே. natrinai padal போரில் வெற்றி பெற்று திரும்பும் வீரர்களின் பயணத்தை விவரிக்கிறது. வழியில் குவளை மலர்கள் நிறைந்த சுனைகள், வேங்கை மரங்கள் சூழ்ந்த காடுகள், வண்டுகளின் ஓசை, வீரர்கள் தங்கும் நெடிய பாதை, காந்தள் இதழ்களை அழிக்கும் குதிரைகளின் குளம்புகள் என இயற்கை எழில் கொஞ்சுகிறது. தலைவன் தன் காதலியின் இனிமையான மொழி மற்றும் அவள் தன் குழந்தையை மகிழ்விக்கும் பொய்மொழிகளை எண்ணி ஏங்குகிறான். அவர்களின் வருகையை காக்கை மூலம் அவள் அறிந்திருப்பாளோ என வியக்கிறான். போர் வெற்றியின் மகிழ்ச்சியையும் தலைவனின் ஏக்கத்தையும் பாடல் ஒருங்கே காட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.